உங்களுடைய இறைவனுடைய நற்பண்புகளை கொண்டு நீங்கள் வாழுங்கள். இது இறை வணக்க வழிபாடு. அவனை வணங்கி ஏற்றுக்கொள்கின்றேன் இந்த ஒரு குணத்தை கொடுத்ததற்காக. என் இறைவனே இதை கொடு அதை கொடு என்று கேட்கும் போதெல்லாம் சாட்டை அடிதான் நமக்கு இருக்கின்றது. என்ன பாக்கி வச்சிருக்கிற அவங்களுக்கு கொடுக்காம எனக்கு இதை கொடு அதை கொடு, பெருமையை கொண்டு நீங்கள் கேட்கின்றீர்கள். உலகத்துடைய பொருள்களை கேட்காதீர்கள், என்னிடமிருந்து குணங்களை கேட்கணும். இறைவனிடம் திரும்பும் பொழுது அவனிடமிருந்து அவனுடைய குணங்களிலிருந்து கேளுங்கள், பொருள்களிலிருந்து கேட்காதீர்கள். நிச்சயமாக அது நமக்கு உபயோகமற்றது. இறைவன் உபயோகப்படுத்துவதை விரும்புகின்றானே தவிர உபயோகமற்றதை விரும்புவதில்லை. எந்த அளவுக்கு அவனுடைய குணங்களில் நீங்கள் வாழ்கின்றீர்களோ அவன் உங்களை வாழ வைப்பான். உங்களை படைத்தவன் ஒன்றும் இல்லாத நிலையிலிருந்து உங்களை படைத்தேன். எந்த பொருளுமாக நீங்கள் இல்லை, அதிலிருந்து நான் உங்களை படைத்தேன். உங்களுடைய மனம் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது, அது எந்த பொருளும் கிடையாது. அந்த மனதில் தான் உங்களுடைய உயிரும் பிறக்கிறது. மனம் செத்துவிட்டால் உயிர் செத்துவிட்டது. மனம் விரக்தி அடைந்துவிட்டால் என் உயிர் ஜடமாகிவிட்டது, வாழ விரும்பவில்லை. மனம் சோர்ந்து போய்விட்டால் என் உடல் இயக்கங்கள் சோர்ந்து விடுகின்றன, பசியற்றும் போய்விடுகின்றது, கவலை மிஞ்சி எனக்கு எந்த விதமான திராணியும் மற்ற நிலையில், ஜீவனுமற்ற நிலையில் என்னுடைய ஜீரணத்தன்மையும் குறைந்துவிடுகின்றது. நாளுக்கு நாள் நான் நலிவடைந்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது என் இறைவனை என் மீது கருணை காட்டு என்று கூறுங்கள், என்னை சுகப்படுத்தி என்று கூறாதீர்கள். என் பாவங்களிலிருந்தும் என்னை மீட்டு என்னுடைய நெஞ்சத்தில் ஈவிரக்கத்தை ஏற்படுத்துவாயாக. நிச்சயமாக நீ விரும்பியதை நான் ஏற்கின்றேன். இது ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது. மனிதர்கள் மீது இரக்கம் கொள்றதுங்கிறது அழகான விஷயம். அதை நீங்கள் நம்ம கேட்கறது கிடையாது. இறைவன்கிட்ட கேட்கும் பொழுது முதலில் மன்னிப்பை கேளுங்கள். மன்னிப்பை இறைவன் கொடுக்கின்றான். அந்த மன்னிப்பை கொடுக்கும் பொழுது அந்த மன்னிப்பை பிறருக்கு நீங்கள் உபயோகியுங்கள், பிறரிடம் நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அழகான விஷயங்களிலிருந்து மற்றவர்களுக்கும் நீங்கள் பயனளிக்கும் விதத்தில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நடந்து கொள்ளுங்கள். இது நேரடியான இறைவனுடைய பார்வையில் நான் இருக்கின்றேன் என்பது பொருள். அவன் என்னை வழிநடத்திக் கொண்டிருக்கின்றான் என்ற பொருள். ஒவ்வொருவரும் இறைவன் பக்கம் திரும்புங்கள். இறைவனுடைய ஆளுமையின் கீழ் வாருங்கள். உங்களுடைய இறைவன் உங்களை வரவேற்க காத்திருக்கின்றான். உங்களுடைய நெஞ்சத்தோடு இணைந்திருக்கின்றான். அவனுடைய பண்புகளை கேளுங்கள், அவனிடம் பொருள்களை கேட்காதீர்கள். உங்களுக்காக பொருளை கொண்டு வந்தான். முதல் பொருள் உங்களுக்காக கொண்டு வந்தான் பால். உங்களுடைய தாயின் மார்பகத்திலிருந்து, இறந்து கிடக்கக்கூடிய மார்பகத்திலிருந்து பாலை ஊற்றாக கொண்டு வர செய்தவன் இறைவன். அவனை மறந்து விடாதீர்கள். பால் என்பது பொருள் அல்ல. உங்களுக்கு உயிரோட்டமாக பாலாறுகளும் தேனாறுகளும் ஓட வேண்டும் என்று விரும்புங்கள். எங்கும் தன் சுவை மாறாத நீராறுகளும் இன்னும் படரச ஆறுகளும் ஓட வேண்டும் என்று விரும்புங்கள். உங்களுடைய உள்ளத்தில் இருக்கின்றது. உங்களுடைய இறைவன் எந்த ஒன்றின் மீதும் ஆற்றல் மிக்கவன். நீங்கள் விரும்புங்கள், அது உங்களுக்கு இருக்கின்றது. இறைவனுடைய ஆற்றலை நீங்கள் சோதித்துக் கொள்ளுங்கள். உங்களால் கற்பனையில் எட்டாத முடியாத ஒன்றை மனித சமுதாயத்திற்காக நீங்கள் கேட்கும் பொழுது பாலை கொடு என்று கேட்க வேண்டாம். பாலாறுகளையும் தேனாறுகளையும் மதுரச ஆறுகளையும் தன் சுவை மாறாத நீராறுகளையும் கொண்டு எனக்கு உதவி செய்யுங்கள், சமுதாயத்திற்கு உதவி செய்ய என்று கேளுங்கள்.
நான் என்ற நிலை இருக்கும் வரையில் நிச்சயமாக நமக்கு இறைவன் இல்லை. நாம் என்ற நிலை இருக்கும் வரையில் நிச்சயமாக இறைவன் உங்களோடு இருக்கின்றான். சமுதாயமாக நீங்கள் வாழ்விக்கப்பட்டிருக்கின்றீர்கள். நிச்சயமாக தனி மனிதனாக நீங்கள் வாழ்விக்கப்படவில்லை என்பதை அறிந்துங்கள். தனி மனிதனாக வாழ முடியாது. நான் மட்டும் என்று பெருமை கொண்ட அந்த வாழ்க்கையில் இறைவன் உங்களுக்கு உதவி செய்வனாக இல்லை. நீங்கள் எவ்வளவுதான் நீங்கள் இறைவனே என்று மன்றாடினாலும் கிடையாது. அவன் சொல்வதை நீங்கள் கேளுங்கள். உங்களுடைய குணங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். இரக்க குணம் இல்லாத வரையில் நமக்கு வாழ்க்கை என்பது நரக வாழ்க்கை, நெருப்பு குணம். அந்த நெருப்புக்கு நெருப்பு தான் உங்களுக்கான கூலி. ஒருவர் கூறிக்கொள்வார்கள், பெருமையின் காரணமாக என்னுடைய விளையாடாத நான் நெருப்பு என்று கூறுவார்கள். நீ நெருப்போடு விளையாடுகின்றாய் என்று கூறுவார்கள். நான் நெருப்பு என்றே கூறுவார்கள் தன்னை பற்றி. என்று நம்முடைய வாழ்க்கை மாறுகின்றது. சீரும் சிறப்புமிக்க வாழ்க்கை, சங்கைமிக்க வாழ்க்கையில் அது உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்த இருக்கின்றது. இறைவனுடைய அருளை கொண்டு. அருளாளன் அவன், பொருளாளன் இல்லை. அவனிடம் அருளை கேளுங்கள். அருள் என்பது குணங்கள், பொருள் என்பது பணமும் பகட்டும் வேண்டாம்.